நான் வந்ததும் கேட்டு என்னன்னு சொல்றேன், என்ன மீனுன்னு சொல்றேன். இது வந்து இந்த தலை வாலெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம். நான் இதை வச்சுதான் சொல்றேன், இதுவே திருக்கு மீன் மாதிரி இருக்குன்ட்டு. ஒரு மாதிரி நைஸா லேயரா இருக்கு. தலை வாலெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு இதை வறுவலுக்கு வச்சுக்கலாம். இதுல ஒரு 7-8 பீஸ் இருக்கு. இது நல்ல பெரிய லேயரா இருக்கு, இந்த அளவு இருக்கு. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இது என்ன மீனுன்னு எனக்கு சரியா தெரியல. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மீனா இருக்கும் அப்படின்னுட்டு. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி மீன். ஓகே, நான் என்னன்னு கேட்டு சொல்றேன். இந்த இதை வந்து வறுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் பாதி வறுத்துட்டு பாதியை நாளைக்கு கூட எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதை வச்சுதான் நான் குழம்பும் ஃப்ரை பண்ண போறேன். பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு. மேபி திருக்கையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you. Hello friends, இப்போ லஞ்சுக்கு மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். அது சுறா மீனா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயில் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். வடகம் இருக்கு, இன்னைக்கு வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பூண்டு, சாம்பார் வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வந்து கொதிக்கும் போது போட்டுக்கலாம். ஒரு 2 பத்த தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். ஏன்னா இந்த மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும், அதனால இதே தான் செய்யறேன் நான். வடகம், கருவேப்பிலை, மற்ற மீன் குழம்பை விட இந்த மெத்தட் செய்யறது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுக்காக தான் கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு செய்யறது வந்து ஏதோ ஒரு மசாலா குழம்பு மாதிரி இருக்கும். அதனால நான் ரிப்பீட்டடா இந்த மாதிரி தான் செய்யறேன். கொத்தமல்லி இலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சோம்னா அது ஒரு மசாலா குழம்பு. அது ஒரு நாளைக்கு செய்யலாம். இதுக்கு ஒரு கத்திரிக்காய், இந்த கோடு கத்திரிக்காய், அதுவும் நம்ம வீட்டு மாங்காயும் போட்டு ஒரு குழம்புல போட்டுடலாம். பூண்டு வதங்கிச்சு. பூண்டு வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது பாருங்க, பூண்டு வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம்.
வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கணும் வெங்காயம் தக்காளி. மீன் குழம்புக்கு கொஞ்சம் ஆயில், எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து எக்ஸஸா இருக்கணும். அப்பதான் குழம்புக்கு வந்து நல்லா சுவை. நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே போடலாம். புளிக்கரைசல்லையே மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கலந்தாச்சு, உப்பு. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சா பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது, தண்ணியா இருக்கு. ஆனா இன்னும் ஒரு 5-10 நிமிஷத்துல சுண்டி வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயும் மாங்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து பாதி தான் வேகணும், ஃபுல்லா குழ குழன்னு வேகக்கூடாது. அப்படின்னு நல்லா சாப்பிட்ற மாதிரி நெத்தாகணும், நெத்து பதத்துக்கு வேகணும். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கு அடுத்தது மீன் போட்டுக்கலாம். அதுக்குள்ள கொஞ்சம் குழம்பு சுண்டி வந்துடும். உப்பு கரெக்டா இருக்கு. கொஞ்சம் குழம்பு சுண்டி வந்தா மட்டும் போதும். ஓகே, நம்ம வந்து இந்த பச்சை மிளகாய வாசனைக்கு அதில் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் பத்தைய லைட்டா கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சி குழம்புல போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டாச்சு. மீன் சேர்த்துக்கலாம்.
மீன் வந்து பெரிய பெரிய மீனா இருக்கிறதுக்கும் அது நிறைய அப்படியே குழம்புல முழுகிக்கிட்டு கிடக்கு. இதுல ரெண்டு பீஸ் நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா குழம்பு குறைஞ்சிடும். நான் இப்போ முழிக்கிறேன், ஏன்னா குழம்பு அதிகமா இருக்கு, என்ன பண்றது? இது என்ன மீனுன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். திருக்க இல்ல இல்ல சுறா மீன் மாதிரி இருக்கு, பார்க்கலாம். இது வடை மாதிரி சுடணுமா என்னமோ தெரியலையே, பார்க்கலாம். ஏதாவது மார்க் பண்ணி வச்சுருக்காங்களா? தீஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ரெண்டாவது இது வறுத்தாச்சு. இதுக்கு மேல இது தீஞ்சு போயிடும், ஆஃப் பண்ணிடலாம். அதாவது இது வந்து மேடும் பள்ளமா இருக்கு, ஈவனா வேக வைக்க முடியல. என்ன மீனுன்னு தெரியல, மேடு பள்ளம் மேடு பள்ளமா ஒரு அளவுக்கு வேக வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். பட் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், பட் கறி மாதிரி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய காலை வேலை முடிஞ்சிடுச்சு. மீன் குழம்பு வச்சாச்சு, ரைஸு மீன் ஃப்ரை பண்ணியாச்சு. பார்க்கலாம். சாயந்தரம் என்ன செய்யறேன்னு சுண்டல் ஊற வச்சிருக்கேன், அதை தாளிச்சுக்கலாம். வீட்டில் இருந்த பெரும்பயிர் ஊற வச்சிருக்கேன், சாயந்தரம் ஒரு 5 மணிக்கா சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, நிறை குறைகள் எதா இருந்தாலும் சொல்லுங்க. Okay friends.